தர்பூசணி சாகுபடி செய்து விற்பனை செய்ய முடியாமல் கிலோ மூன்று ரூபாய்க்கு விற்கக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பாதிப்பிற்கு தமிழ்நாடு அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக குளிர்பானங்கள் விற்பனை செய்வதற்கு இலகுவான வகையில் இயற்கையாக வேளாண் உற்பத்தி பொருளான தர்பூசணியை கலப்படம் கலந்து கலர் தயாரிக்கிறார்கள், ஊசி மூலம் திரவங்களை ஏற்றி கலர் மாற்றம் செய்கிறார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்து பயிரிட்ட விவசாயிகள் இன்றைக்கு தற்கொலை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இதற்கு பொறுப்பேற்று ஏக்கர் ஒன்றுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டில் நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விவசாயிகளுக்கு விரோதமானது. அந்த சட்ட சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தீவிரமான போராட்டத்தில் ஈடுபட்டாலும் அதனை தமிழ்நாடு அரசு காதில் வாங்க மறுக்கிறது. அந்த சட்டத்திற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விரைவில் தொடர இருக்கிறோம். விவசாயிகள் தமிழ்நாட்டில் அறுபது சதவீத சாகுபடி நிலங்கள் கோயில், அறக்கட்டளைகள், ஆதீனங்களுக்கு சொந்தமான குத்தகை நிலங்களாக உள்ளது. இந்த அறுபது சதவீத நிலப்பரப்பிற்கும் இயற்கை பேரிடர் காலங்களில் இழப்பு ஏற்பட்டு, மகசூல் இழப்பு ஏற்பட்டு பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக, வெள்ளம் பாதித்த மாவட்டங்களாக அரசு அறிவித்தது. அந்த ஆண்டுகளுக்கான விவசாயிகளுடைய குத்தகை அழைக்க வேண்டியது அழைக்க முடியாத நிலையில் அந்த குத்தகை நிலுவையை காரணம் காட்டி குத்தகை பதிவை ரத்து செய்திருக்கிறார். இதனால் அறுபது சதவீத விவசாய குடும்பங்கள் தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு அறிவித்திருக்கிற அடையாள அட்டை பெற முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அடையாள அட்டை இருந்தால் மட்டும்தான் மானியத்தில் உரம் பெற முடியும், காப்பீடு செய்ய முடியும், விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் விற்பனை செய்ய முடியும் என்று பல்வேறு நடைமுறைகளை கொண்டு வருகிறார். இந்த நிலையில் குத்தகை விவசாயிகளுடைய குத்தகை பதிவை மறுபதிவு செய்து அவர்களை தகுதியானவர்களாக மாற்றி அவர்களுக்கும் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிற எட்டாம் தே எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மயிலாடுதுறையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை மாநிலம் தழுவிய அளவில் நடத்த இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அப்போராட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு குத்தகை விவசாயிகளை பாதுகாக்க முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக குத்தகை விவசாயிகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை துவங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.